வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம் பார்த்தீங்கன்னா ரதசப்தமி. வாழ்க்கையில் முற்பிறவியில் நம்ம என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னே தெரியல, இந்த ஜென்மத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மள நிறைய பேர் புலம்பிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம ஈரேழு தலைமுறை பாவங்கள் நம்மளை தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு ஏழும் மொத்தம் நாற்பத்தி ஒம்பது ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது தலைமுறைகளில் நம்மளை பின்தொடரக்கூடிய பாவத்தை தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு கூட இதை சொல்லலாம். அந்த வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரதசப்தமி வழிபாடு தான். ரதசப்தமி அப்படின்னாலே சூரிய பகவானுக்கு உரிய நாள். ஏழு ஏழு ஜென்மத்துல நம்மளை பின்தொடரக்கூடிய பாவத்தை தீர்க்கக்கூடிய ரதசப்தமி வழிபாடை இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம இந்த ரதசப்தமி அன்னைக்கு நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீரத்துக்கு சொல்லி வழிபட வேண்டிய ஒரு ஒரு வரி மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதுமே நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்து கூட எழுதிக்கலாம். அது என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். இந்த வருடம் ரத சப்தமியானது பார்த்தீங்கன்னா நாளைய தினம், அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அதனால நாளைய தினம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளிக்கணும். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு எருக்க நிலைகளை கொண்டுட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஏழு எருக்க இலை அப்படின்ற கணக்கில் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஏழு எருக்க இலையையும் ஒருத்தவங்க தலைக்கு மேலே வச்சு தண்ணி ஊற்றி குளிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஏழு எருக்க நிலைகளையும் எடுத்து கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்கள் புதுசு புதுசாக ஏழு இலைகளை பயன்படுத்தணும். ஒருத்தவங்களுக்கு பயன்படுத்தினதை திரும்பவும் பயன்படுத்தக்கூடாது. சூரிய பகவான் அனுகிரகம் பெற்ற செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எருக்கஞ்செடி தான். இந்த எருக்கஞ்செடியில நம்ம குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறைக்கு நேராக போய் வழிபாடு பண்ணணும். நம்மள நிறைய பேர் வீட்டில் கண்டிப்பாக சூரிய பகவானுடைய திருவுருவப்படம் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சில பேர் வீட்டில் ஏழு குதிரைகள் பூட்டின சூரிய பகவானுடைய திருவுருவப்படம் இருக்கும். ஏழு குதிரைகள் மீது வலம் வரக்கூடிய சூரிய பகவானுடைய படமும் இருக்கும். ஒருவேளை உங்க வீட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சூரிய பகவானை நினைச்சு உங்களுடைய பூஜை அறையில நீங்க விளக்கு ஏற்றி வச்சுட்டு சர்க்கரை பொங்கல், வடை இதெல்லாம் நெய்வேத்தியமா வச்சுட்டு பச்சை வாழைப்பழம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதையும் நீங்க நெய்வேத்தியமா வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சூரியனை மனசார வழிபாடு செஞ்சுக்கோங்க. நீங்க சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டு டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதை நீங்க பண்றப்ப நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே தீரும். இந்த ரதசப்தமி நாள்ல ஒருவேளை உங்களால எருக்க நிலையெல்லாம் வச்சு குளிக்க முடியல அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லியாவது வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். நீங்க பூஜை செய்யக்கூடிய நேரத்துல உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாமே நீங்கணும், எல்லாத்துக்கும் ஒரு விமோச்சனமானது கிடைக்கணும் அப்படின்னு மனசார சூரிய பகவான் கிட்ட வேண்டிக்கோங்க.
அதே மாதிரி வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த வழிபாடை மேற்கொள்கிறப்ப கண்டிப்பாக நல்ல வேலையானது கிடைக்கும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாள் வழிபாடும் செய்யலாம். சூரிய பகவானை சூரிய நாராயணமூர்த்தி அப்படின்னு கூட அழைக்கலாம். இந்த ரதசப்தமி அன்னைக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பெருமாளையும் மனசார நினச்சி வழிபாடு செஞ்சுக்கோங்க. திருப்பதி பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் எல்லாருமே இந்த வழிபாடு செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.